வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் டேஸ்ட்டான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி நான் இந்த கிளாஸில் பார்த்திங்கன்னா ரெண்டு கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊறுற டைமில் ஒரு பீட்ரூட் எடுத்துருக்கேன். அதை தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இரநூறு கிராம் அரிசி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு நம்ம பீட்ரூட் எடுத்து இந்த மாதிரி வந்து சாதம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பீட்ரூட்டை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் நம்ம அரிசி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந் அதுக்கு நம்ம ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம தண்ணி சேர்ப்போம். அதே மாதிரி நம்ம இதில் தண்ணி சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். மிக்சியில் அரைச்சி எடுத்து அந்த பீட்ரூட்டை ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே தண்ணி சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்து இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு குக்கரை வச்சுக்கலாம். அதில் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா பட்டை வகை எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சோம்பு இதெல்லாம் லைட்டாக பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கணும். வதங்கின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஃப்ரெஷ்ஷான புதினா கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் புதினா கொத்தமல்லி இலையை பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். லைட்டாக வதங்கின பிறகு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கை பொறுக்கிற அளவுக்கு சூடான தண்ணியில் ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச கருப்பு கொண்டக்கடலையை இது கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை ஊற வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டு ஏற்கனவே சேர்த்துருக்குறோம். ஸோ காரத்துக்கு தகுந்த மாதிரி இதில் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஊற வச்சுருக்க அரிசியை நம்ம இதில் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துக்கலாம். இந்த கருப்பு கொண்டக்கடலையை இந்த பீட்ரூட் சாதத்தில் சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய ப்ரோட்டீன்ஸ் விட்டமின்ஸ் சேர்ந்த ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இது. அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி அப்படின்ற மாதிரி அந்த பீட்ரூட் ஜூஸை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு லைட்டாக தூக்கலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு தடவை நல்லா கலந்துட்டு குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டு ரெண்டு அல்லது மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் விசில் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா செம்ம டேஸ்ட்டான கம கமன் வாசனையாக சூப்பரான பீட்ரூட் சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம சூடாக இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். இது நல்லா ஆனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா செம்ம டேஸ்ட்டாக உதிரி உதிரியான பீட்ரூட் சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி இது. பீட்ரூட்டே பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து பீட்ரூட் சாதம் செஞ்சு கொடுங்க. நம்ம பீட்ரூட் தான் செஞ்சோம் அப்படின்றதே தெரியாத அளவுக்கு நல்லா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி இந்த பீட்ரூட்டில் செய்கிற எந்த ஒரு ரெசிபியுமே வந்து லைக் பண்ண மாட்டாங்க, விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி வந்து பீட்ரூட்டை அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். இது பீட்ரூட்டை தான் செய்தீங்க அப்படின்றத கண்டே பிடிக்க முடியாது. அந்த பீட்ரூட் கூட இந்த கொண்டக்கடலையும் சேர்த்து செய்கிறப்போ நமக்கு வந்து ப்ரோட்டீன் அதே மாதிரி விட்டமின்ஸ்லாம் நிறைய கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.